ஹலோ விவர்ஸ், Mahanadi சீரியலோட நெக்ஸ்ட் ப்ரமோவில் என்ன மாதிரியான எதிர்பாராத விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்றத வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கோனையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அஜய் இருந்துட்டு எப்படியாவது வெண்ணிலாவை தேடி கண்டுபிடிச்சாகணும், ஏன்னா அப்போ தான் நம்ம ராகினி கூட வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் இங்கேயும் தேடி வெண்ணிலாவை வந்துட்டு எப்படியோ அவங்க வீட்டை கண்டுபிடிச்சிட்டு அஜய் அங்கே போகிறாங்க. வெண்ணிலாவை பார்த்த உடனே செம்மையாக ஷாக் ஆகிட்டு வெண்ணிலா வந்துட்டு அஜய் பார்த்து ஷாக் ஆகுறாங்க. நீங்கள் வந்து என் அண்ணாவோட முன்னாள் காதலி தானேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதை கேட்டதும் வந்துட்டு என்ன சொல்லுன்னு தெரியாமல் ஷாக்காகி நின்றுட்டுருக்காங்க. அண்ணா உங்களுக்காக எவ்வளோ நாள் வெயிட் பண்ணிகிட்ருக்காரு தெரியுமா, நீங்கள் எங்கே போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எதுக்காக வந்துட்டு நீங்கள் இப்போ இங்கே வந்தீங்கன்னு சொல்லிட்டு வெண்ணிலா கேட்குறாங்க. இல்லை, நான் வந்து உங்களை கூட்டிகிட்டு போக தான் வந்தேன், நீங்கள் வாங்க, விஜய் அண்ணா வந்துட்டு உங்களை நினச்சி தனம் தனம் ஃபீல் பண்ணிகிட்டே தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவை எப்படியோ மைண்டை வந்து கன்வின்ஸ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. அப்போ வந்து ராகினிக்கிட்டேயும் விஷயத்த சொல்லிடுறாங்க. ராகினி இருந்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இந்த வெண்ணிலா வந்துச்சுன்னா காவேரி வந்து இந்த வீட்டை விட்டு ஓடி போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இதில் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அஜய் இருந்துட்டு வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வராங்க. அதுக்கு முன்னாடி விஜயும் காவேரி இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. காவேரிக்கு வந்து நம்மளை கைவிட்டுருவாருன்னு நினைக்கிறேன்றாங்க. ஆனால் விஜய் வந்துட்டு எப்பயும் நான் காவேரி நான் கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அஜய் இருந்துட்டு விஜயை வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்ட உடனே காவேரியும் வராங்க. என்னாச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தா வெண்ணிலா நின்றுட்டு இருக்கிறத பார்த்து ரெண்டு பேரும் வந்துட்டு செம்மையாக ஷாக் ஆகுறாங்க. விஜய் கிட்ட வந்து காவேரி கேட்குறாங்க, யார் இது அப்படின்னு சொல்லிட்டு என்னோட எக்ஸ் லவர் அப்படின்னு சொன்ன உடனே காவேரிக்கு இன்னும் செம்மையாக ஷாக் ஆகுது. என்ன சொல்கிறதுனே தெரியாமல் வந்துட்டு ரெண்டு பேரும் நின்றுட்டுருக்காங்க. இதோட ப்ரோமோஸும் முடிச்சிருக்காங்க. Thank you viewers.